அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserialreview for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்கிற துர்காவை வந்திருக்கிற கடப்பா கனகாவை உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ஜமீன் குடும்பத்து ஆளுங்க கை காலை வச்சுட்டு அமைதியாக இருக்க மாட்டாத, வந்திருக்கிறது கடப்பா கனகான்னு தெரியாமல் பழைய துர்கான்னு நினச்சிக்கிட்டு புதுசாக ஒரு பிளானை போட்டிருக்கிறாங்க. ஒரு வாடகைக்கு ஒரு நல்ல விஷமுள்ள ஒரு பாம்பை வாங்கிட்டு வந்து பாம்பை வச்சு நம்மளோட கடப்பா கனகா, அதாவது துர்காவை கொல்றதுக்காக புதுசாக ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா சமையல் கட்டில் சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது பாட்டிலில் அடைச்சி அந்த பாம்பை சமையல் பொருள் இருக்கிற இடத்துல வச்சு விட்ருக்குறாங்க. அந்த பாட்டிலை எடுக்கிறதுக்காக அவங்க கடப்பா கனகாவும் பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கடப்பா கனகாவுக்கும் இதெல்லாம் தெரியும் போல் தெரியுங்க. அந்த பாட்டிலை எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறத பார்த்துட்டு ஃபோன் எடுக்க போயிட்டாங்க. நம்மளோட பாம்பு என்ன பண்ணுச்சு, நம்ம ஆவுடையப்பன் கேமரா வச்சு வாட்ச் பண்ணிட்டுக்கிறாரு தலைவர். பாம்பு போயிட்டு நம்மளோட கடப்பா கனகாவை பார்த்ததும் அவங்களுக்கு அடங்கி அவங்களுக்கே பாதுகாப்பாக வந்து கொடையாக மாறிடுச்சு. வந்திருக்கிறது கடப்பா கனகாவும் இல்லை, துர்காவும் இல்லைங்க, நம்ம மாசாணி அம்மன் தாங்க வந்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த விஷயத்துலேருந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட துர்கா வந்து உயிரோடு இருக்கணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையான நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.